நான் உனக்கென்று கொடுக்க நினைக்கும் எதையும் யாராலும் எவராலும் இங்கே தடுத்துவிட முடியாது. உனக்கு நல்லதே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னுடைய மனதில் எப்பொழுதுமே தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் கொடுத்து விடாதே. உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தையுமே உன் அப்பன் murugan என்னிடத்தில் செலுத்திவிட்டு உன்னுடைய கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. அப்பன் எதனால் இப்படி சொல்கிறார் என்று உன் மனதிற்குள் நீ நினைப்பது நிச்சயமாக எனக்கு புரிகின்றது. ஏனென்றால் உனக்கான செயல்கள் அத்தனைக்குமே உன் அப்பன் murugan நான் தான் பொறுப்பாவேன். என் செல்வமே, நீ அனுபவித்த சோதனைகளும் துயரங்களும் இனி முடிவுக்கு வரப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக மாறப்போகின்றது. எதற்கும் என் பிள்ளை கவலைப்படாமல் இரு. நீ எதை கேட்டு எது வேண்டும் என்று என்னிடத்தில் பிரார்த்தனைகள் செய்தாயோ அதை உனக்கு நிறைவேற்றி கொடுக்க உன் அப்பன் நான் முடிவெடுத்து விட்டேன். வெகு விரைவில் அது உன்னை வந்து சேரவும் போகின்றது. என் கண்ணே, ஒன்றை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். ஒரு கதவு எப்பொழுது மூடப்படுகின்றதோ, அதாவது உனக்கான வாய்ப்புகள் எப்பொழுது மறுக்கப்படுகின்றதோ, அந்த நேரம் அதைவிட சிறந்த கதவு உனக்காக திறக்கப்படும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அதனால் மூடிய கதவை எப்பொழுது திறக்கும் என்று பார்த்து கொண்டிருப்பதை விட அடுத்த சிறந்த வாய்ப்பினை நீ தவறவிடாமல் அதன் வழியே சென்றுவிட வேண்டும். உனக்கானது என்றுமே உன்னை விட்டு எங்கும் சென்று விடாது. என் பிள்ளை, நீ கவலைப்படாதே. என் தங்கமே, என்னை மீறி எதுவும் போய்விடாது. காலம் கற்றுக் கொடுக்கும் ஒவ்வொரு பாடமுமே மிகவும் கடினமாகத்தான் இந்த வாழ்க்கையில் இருக்கும். அதை நீ கவனிக்க தவறினாயானால் நிச்சயமாக ஒரு நாளும் என் குழந்தை நீ கரை சேர்ந்து விட முடியாது. உன் வாழ்வில் வெற்றியினை பெற வேண்டும் என்றால் உன்னுடைய மனது எப்பொழுதும் உன்னுடைய கட்டுக்குள் நீ வைத்திருக்க வேண்டும். என்னையே நினைத்து கொண்டிருக்கும் உன்னை ஒருபோதும் இந்த murugan கைவிட மாட்டேன்.
என் பிள்ளையே, கண்கள் கலங்காமல் இருக்க வேண்டும். கனவுகள் எல்லாம் நிறைவேறப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. அதாவது உன்னுடைய நல்ல கனவுகள் எல்லாம் நிறைவேறப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. மெல்ல மெல்ல உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகின்றது. உன்னுடைய கஷ்டங்களிலிருந்தும் தீராத நோயிலிருந்தும் என் பிள்ளைக்கு மிகப்பெரிய விடுதலை கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, நீ எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் எங்கே இருந்தாலும் உன் அப்பன் murugan என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை எல்லாம் நீ செய்து கொண்டே இரு. அதை இந்த அப்பன் murugan வெற்றியடையச் செய்வான் என்பதனை மறந்து விடாதே. நீ என்னை மட்டுமே நம்பி வந்து விட்டாய். உன்னை காப்பாற்ற வேண்டியது இந்த அப்பனினுடைய கடமை. அதனால் என் குழந்தை எப்பொழுதுமே கலங்காமல் நின்று கொண்டிரு. உன்னுடைய கடமைகளை செய்து கொண்டே இரு. இனி எல்லாமுமே இந்த அப்பனின் அருளால் உனக்கு நல்லதாகவே நடக்கும். நீ போதுமான அளவு இந்த வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனிமேல் நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமும் தானாகவே உன்னை வந்து சேரும்படி உன் அப்பன் murugan அனைத்து வேலைகளையும் உனக்கு நல்லபடியாக முடித்து கொடுக்கின்றேன். இது உன் அப்பனினுடைய சத்திய வாக்கு. உன்னை விட உன்னுடைய பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்த இந்த அப்பனுக்கு நன்றாக தெரியும். என் மீது நீ முழு நம்பிக்கை வைத்தாயானால் நான் உன்னை எந்த கஷ்டத்திலும் இருந்து காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, வாழ்க்கையில் நல்லது கெட்டது எல்லாமுமே நடக்கும். எல்லாவற்றிற்கும் காரணங்கள் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் அதை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடலாம். அதனால் ஆழமாக யோசிக்காமலோ சரியாக புரிந்து கொள்ளாமலோ யார் மீதும் எந்த ஒரு முடிவுக்கும் எப்பொழுதுமே வந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பிரச்சனைகள் வரும் பொழுது முதலில் யாரொருவர் வந்து மன்னிப்பு கேட்கின்றார்களோ அவர்கள்தான் தவறுகளை செய்தார்கள் என்பது அர்த்தம் கிடையாது. அவர்கள் தனக்கிருக்கின்ற விஷயங்களை விட மற்றவர்களின் மீதிருக்கின்ற உறவு, அந்த அன்பு நீடிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த தவறை அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள் என்று அர்த்தம். என் பிள்ளையே, இதை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் murugan என்னை வணங்குகின்ற பிள்ளை நீ. வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்திலும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாதே. நான் உன்னோடு இருக்கிறேன் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்து விட்டாலே போதும்.
நான் என்றும் உன்னை காத்திடுவேன். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.